ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இன்றைக்கி கிளாஸில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒன்பதாம் வகுப்பு கணமொழி முதல் பாடமான கணமொழியில் கணம் அப்படிங்கிறதுல எடுத்துக்காட்டு 1.1 தான் பார்க்க போகிறோம். இதில் ஏ அப்படின்னு ஒரு கணம் கொடுத்துருக்காங்க. அதோட உறுப்புகளாக அஸ்வின், முரளி விஜய், விஜய் சங்கர், பத்ரிநாத் அப்படிங்கிற 4 பேர் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம என்ன பண்ணணும், கீழே கோடிட்ட இடங்களை நிரப்புக மாதிரி கொடுத்துருக்காங்க. இப்போது அந்த கணம் ஏவின் உறுப்பா இல்லை உறுப்பு அல்ல அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு கேள்வி என்ன இருக்குன்னா, முரளி விஜய்ன்னு இருக்குது. முரளி விஜய் ஏங்கிற அந்த கணத்தில் இருக்குது. அதனால் ஏ கணத்தின் ஒரு உறுப்பு. முரளி விஜய் என்பது ஏ என்ற கணத்தின் ஓர் உறுப்பாகும். ரெண்டாவது அஸ்வின்கிற பேரும் ஏங்கிற கணத்தில் இருக்குது. ஸோ அப்போ ஏ என்ற கணத்தின் ஒரு உறுப்பு அஸ்வின். மூணாவது பார்த்திங்கன்னா பத்ரிநாத். பத்ரிநாத்ங்கிற பேரும் ஏங்கிற செட்டில் இருக்குது. ஸோ அப்போ பத்ரிநாத் என்பது ஏவின் ஓர் உறுப்பாகும். அடுத்தது பார்த்தோம்னா கங்குலி. கங்குலிங்கிற பேர் அந்த ஏங்கிற கணத்தில் இல்லை, அப்போ அது ஏவின் உறுப்பு அல்ல. ஸோ ரெண்டாவது பார்த்திங்கன்னா டெண்டுல்கர். டெண்டுல்கருங்கிற பேரும் அதில் இல்லை. ஸோ அதனால் அதுவும் ஏவின் உறுப்பு அல்ல. இதுதான் இந்த கேள்விக்கான பதில். என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். டவுட் ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டு ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு நான் போடக்கூடிய வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனாக கிடச்சிக்கிட்டே இருக்கும். Thank you for வாட்சிங் my video.